பாரதிதாசன் இயற்பெயர் கனக சுப்புரத்தினம். பெற்றோர் கனகசபை லக்குமி அம்மாள். ஊர் புதுவை. காலம் இருபத்தி ஒன்பது நாலு ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஒன்று முதல் இருபத்தி ஒன்று நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்கு வரை. பணி புதுவை அரசினர் கல்லூரியில் பேராசிரியர். சிறப்பு பெயர் புரட்சிக் கவிஞர், பாவேந்தர், தமிழ்நாட்டின் ரசூல் கம்சதேவ். பாரதியாரின் மீது கொண்ட பற்றினால் பாரதிதாசன் என தமது பெயரை மாற்றிக் கொண்டார். தமிழ், பிரெஞ்சு, ஆங்கிலம் ஆகிய மொழிகளில் புலமை மிக்கவர் பாரதிதாசன். இவர் குயில் என்னும் மாத இதழை நடத்தினார். பாரதிதாசன் தமிழ்நாட்டின் ரசூல் கம்சதேவ் என்று அழைக்கப்படுகிறார். ரசூல் கம்சதேவ் ரஷ்ய நாட்டின் கவிஞர். நாளை என் தாய்மொழி சாகுமானால் இன்றே நான் இறந்துவிடுவேன் என்று கூறியவர் ரசூல் கம்சதேவ். தந்தை பெரியாரின் பகுத்தறிவு சிந்தனைகளை கவிதை வடிவில் தந்தவர் பாரதிதாசன். பாரதிதாசன் பரம்பரை என்றொரு பரம்பரையை இவர் காலத்தில் உருவானது. பாரதிதாசன் பரம்பரையைச் சேர்ந்தவர்கள் வாணிதாசன், கம்பதாசன், சுப்புரத்தினதாசன். தமிழக அரசினால் ஆண்டுதோறும் சிறந்த கவிஞர்களுக்கு பாவேந்தர் விருது வழங்கப்படுகிறது. திருச்சிராப்பள்ளியில் பாரதிதாசன் பெயரில் பல்கலைக்கழகம் அமைத்து சிறப்பு செய்யப்பட்டுள்ளது. பாரதிதாசனின் நூலான சஞ்சீவி பர்வதத்தின் சாரல் பொது உடைமை பற்றியது. அழகின் சிரிப்பு இயற்கையை வர்ணிப்பது. குடும்ப விளக்கு கற்ற பெண்களின் சிறப்பு பற்றியது. இருண்ட வீடு கல்லாத பெண்களைப் பற்றியது. எங்கெங்கு காணினும் சக்தியடா தம்பி ஏழு கடல் அவள் வண்ணமடா. இப்பாடல் பாரதியாரின் கட்டளைக்கிணங்க பாரதிதாசன் பாடியதாகும். paarathiyaar இப்பாடலை ஸ்ரீ சுப்பிரமணிய பாரதியின் கவிதா மண்டலத்தைச் சேர்ந்த கனக சுப்புரத்தினம் எழுதியது என்று குறிப்பிட்டு சுதேசமித்திரன் இதழுக்கு அனுப்பினார். பூ. ஆ. பெரியசாமி என்பவரிடம் தமிழ் இலக்கண இலக்கியங்களைக் கற்றுத் தேர்ந்தவர் பாரதிதாசன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறில் புரட்சிக் கவிஞர் என்னும் பட்டம் அறிஞர் அண்ணாவால் அளிக்கப்பட்டது. தன்மான இயக்கத்தின் சிறந்த பாவலர் என தந்தை பெரியாரால் பாராட்டப்பெற்றார் பாரதிதாசன். பொன்னி, குயில் போன்ற இதழ்களை பாரதிதாசன் நடத்தினார். பாரதிதாசனின் பாடல்கள் செக் மொழியில் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது.
நாடு, மொழி, இனம், சமுதாய சீர்திருத்தம் முதலானவற்றைப் பாடுபொருளாகக் கொண்டு இவர் இயற்றிய நூல்கள் இறவா இன்பக் களஞ்சியங்கள் எனப்படுகிறது. சுப்புரத்தினம் ஓர் கவி என்று கூறியவர் paarathiyaar. பாரதிதாசன் தமிழ்க் கவி, தமிழரின் கவி, தமிழ் மறுமலர்ச்சிக்காகத் தோன்றிய கவி. தன் இனத்தையும் மொழியையும் பாடாத கவிஞன் வேரில்லாத மரம், கூடில்லாத பறவை என்று பாடிய ரஷ்யக் கவிஞர் ரசூல் கம்சதேவ் போலவே பாவேந்தர் பாரதிதாசனும் விளங்குகிறார். பாரதிதாசன் எழுதிய பிசிராந்தையார் நாடகம் சாகித்ய அகாடமி விருது பெற்றது. வாழ்வினில் செம்மையைச் செய்பவள் நீயே என்ற பாரதிதாசனின் பாடலை புதுவை அரசு தனது வாழ்த்துப் பாடலாகக் கொண்டுள்ளது. பாரதிதாசனின் நூல்கள்: குடும்ப விளக்கு, பாண்டியன் பரிசு, சேர தாண்டவம், இருண்ட வீடு, தமிழச்சியின் கத்தி, பிசிராந்தையார், குறிஞ்சித்திட்டு, அழகின் சிரிப்பு. தமிழியக்கம், இசை அமுது, இளைஞர் இலக்கியம், மணிமேகலை வெண்பா, காதல் நினைவுகள், கலைக்கூத்தியின் காதல், அமைதி, சௌமியன், நல்ல தீர்ப்பு. தமிழியக்கம், காதலா கடமையா, சஞ்சீவி பர்வதத்தின் சாரல், இரண்யன் அல்லது இணையற்ற வீரன், எதிர்பாராத முத்தம், கண்ணகி புரட்சிக் காப்பியம், அகத்தியன் விட்ட புதுக்கரடி, சத்திமுத்தப் புலவர். இன்பக் கடல், அமிழ்து எது, இந்தி எதிர்ப்புப் பாடல்கள், இலக்கியக் கோலங்கள், உலகம் உன் உயிர், உலகுக்கோர் ஐந்தொழுக்கம், எது இசை, ஏழைகள் சிரிக்கிறார்கள், ஏற்ற பாட்டு. ஒரு தாயின் உள்ளம் மகிழ்கிறது, கடற்மேற் குமிழிகள், கதர் ராட்டினப் பாட்டு, கவிஞர் பேசுகிறார், கற்கண்டு, காதல் நினைவுகள், காதல் பாடல்கள், குமரகுருபரர், குயில் பாடல்கள். கேட்டலும் கிளத்தலும், கோயில் இரு கோணங்கள், சிரிக்கும் சிந்தனைகள், சிறுவர் சிறுமியர் தேசிய கீதம், சுயமரியாதைச் சுடர், தமிழுக்கு அமிழ்தென்று பேர், தலைமலை கண்ட தேவர், தாயின்மேல் ஆணை, தாழ்த்தப்பட்டோர் சமத்துவப் பாட்டு. திராவிடர் திருப்பாடல், திராவிடர் புரட்சித் திருமணத் திட்டம், தேனருவி, தொண்டர்வழி நடைப்பாட்டு, நாள் மலர்கள், படித்த பெண்கள், பன்மணித் திரள், பாட்டுக்கு இலக்கணம், பாரதிதாசன் ஆத்திச்சூடி.
பாரதிதாசனின் கவிதைகள், பாரதிதாசன் கடிதங்கள், பாரதிதாசன் கதைகள், பாரதிதாசன் நாடகங்கள், பாரதிதாசனின் புதிய நாடகங்கள், பாரதிதாசனின் புதினங்கள், பாரதிதாசன் பேசுகிறார், பாரதிதாசன் திருக்குறளுரை, பாவேந்தர் பாரதிதாசன் திரைத்தமிழ், புகழ் மலர்கள், புரட்சிக்கவி, பொங்கல் வாழ்த்துக் குவியல், மயிலம் சுப்பிரமணியர் துதியமுது, மானுடம் போற்று, முல்லைக்காடு, வந்தவர் மொழியா செந்தமிழ்ச் செல்வமா, வேங்கையே எழுக. பாரதிதாசன் பற்றிய சிறப்புரைகள். அறிவுக் கோயிலைக் கட்டி அதில் நம்மைக் குடியேற்ற விரும்புகின்ற பேரறிஞன் என்று பாரதிதாசன் பற்றிக் கூறுகிறார் புதுமைப்பித்தன். அவர்தம் பாடல்களைப் படிக்கின்ற அந்நியனும் தமிழனாகிவிடுவான் என்று பாரதிதாசன் பற்றிக் கூறுகிறார் ஆ. சிதம்பரநாத செட்டியார். பாரதிக்குப் பிறகு தமிழ்நாட்டில் ஓர் உண்மையான கவி என்று பாரதிதாசன் குறித்து கு. ப. ரா. குறிப்பிடுகிறார். மேற்கோள்கள்: தொண்டு செய்வாய் தமிழுக்குத் துறைதோறும் துறைதோறும் துடித்தெழுந்தே, தமிழுக்கு அமுதென்று பேர், எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழ் என்று சங்கே முழங்கு, தமிழே நீயோர் பூக்காடு நானோர் தும்பி, உள்ளே தொட்டால் உசிரில் இனிக்கும் தெள்ளுதமிழ். தேனுக்கும் செந்தமிழே நீ கனி நான் கிளி வேறென்ன வேண்டும் இனி? எங்கள் பகைவர் எங்கோ மறைந்தார் இங்குள்ள தமிழர்கள் ஒன்றாதல் கண்டே. உறுதி உறுதி ஒன்றே சமூகம் என்று என்னார்க்கு இறுதி இறுதி. புதியதோர் உலகு செய்வோம் கெட்ட போரிடும் உலகத்தை வேரோடு சாய்ப்போம். இருட்டறையில் உள்ளதடா உலகம். எல்லார்க்கும் எல்லாம் என்று இருப்பதான இடம் நோக்கி நடக்கின்றது இந்த வையம். கல்லாரைக் காணுங்கால் கல்வி நல்காக் கசடர்க்குத் தூக்குமரம் அங்கே உண்டாம். எளிமையினால் ஒரு தமிழன் படிப்பில்லை என்றால் இங்குள்ள எல்லாரும் நாணிடவும் வேண்டும். தமிழைப் பழித்தவரைத் தாய் தடுத்தாலும் விடாதே. கன்னல் பொருள்தரும் தமிழே நீவோர் பூக்காடு நானோர் தும்பி. எங்கள் திருநாட்டில் எங்கள் நல்லாட்சியே. தன் இனத்தையும் மொழியையும் பாடாத கவிஞன் வேரில்லாத மரம் கூடில்லாத பறவை என்று பாடிய ரஷ்யக் கவிஞர் ரசூல் கம்சதேவ் போலவே பாவேந்தர் பாரதிதாசனும் விளங்குகிறார். பாரதிதாசன் எழுதிய பிசிராந்தையார் நாடகம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்து ஒன்பதாம் ஆண்டு சாகித்ய அகாடமி விருது பெற்றது. பெரியாரின் தீவிர தொண்டரான பாரதிதாசன் அரசியலிலும் தம்மை ஈடுபடுத்திக் கொண்டார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்து நான்காம் ஆண்டு புதுச்சேரி சட்டமன்ற உறுப்பினராகத் தேர்ந்தெடுக்கப்பட்டார்.
புதுவையில் இருந்து வெளியான தமிழ் ஏடுகளில் கண்டெழுதுவோன், கிறுக்கன், கிண்டல்காரன், பாரதிதாசன் போன்ற புனைப்பெயர்களில் எழுதி வந்தார். வாழ்வினில் செம்மையைச் செய்பவள் நீயே என்ற பாரதிதாசனின் பாடலை புதுவை அரசு தனது வாழ்த்துப் பாடலாகக் கொண்டுள்ளது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறாம் ஆண்டு ஜூலை இருபத்தி ஒன்பதில் புரட்சிக்கவி என்னும் பட்டம் அறிஞர் அண்ணாவால் பாரதிதாசனுக்கு வழங்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு இவரது படைப்புகள் தமிழ்நாடு அரசினால் பொதுவுடைமையாக்கப்பட்டன.